வணக்கம். இன்று பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாள் காணும் அனைவருக்கும் திருமண நாள் வாழ்த்துக்கள். வாருங்கள் உறவுகளே, நான் உங்கள் Harini and Renga. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாருங்கள் வணக்கம். வாங்க வணக்கம். My name hi சாமி. வாருங்கள் வணக்கம். ஹாய் சாமி. வாங்க கேஆர்சி தங்கம் வணக்கம் சாமி. பாசமலர் குடும்பம் நேரலைக்கு வருகை தரும் அன்பான உறவுகளுக்கு பாசமலர் Harini and Renga சார்பாக வணக்கம். வணக்கம். மறக்காம லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் ஷார்ட்ஸ் வீடியோக்கு கமெண்ட் பண்ணுங்க. அருமை கேஆர்சி தங்கப்பிள்ள வாருங்கள் வணக்கம். பாசத்திற்குரிய பாசமலர் Harini and Rengaவுக்கு இனிய இரவு வணக்கம். நலமா சாப்பிட்டாச்சா? நான் இன்னும் சாப்பிடலை கேஆர்சி. நான் வந்து ஒரு சோழியா வெளியில போயிருந்தேன். நான் மாமாவும் போயிருந்தோம். இப்போதான் வந்தேன். இன்னும் சாப்பிடல கேஆர்சி தங்கம். வந்து ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போடலான்னு போட்டேன். வாங்க சுப்பிரமணிய அண்ணா, ஹாய் அண்ணா. என்னோட ஷார்ட்ஸ் வீடியோஸ்க்கு எல்லாத்துக்கும் நீங்கள் கமெண்ட் கொடுத்துட்டே இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா, மிக்க சந்தோஷம். வாருங்கள் வணக்கம். வீரப்பூர் கார்த்தி ஹாய்மா. பூமாதேவி யூடியூப் சோகம் நல்லா இருக்காங்க. புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேரலையில் 9 பேர் இருக்கீங்க. எல்லாருமே கமெண்ட் கொடுங்க, லைக் பண்ணுங்கப்பா. என்னோட பேஜ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுத்துருங்க. முத்து சகோதரி இனிய இரவு வணக்கம். நலமா? ஓ சுப்பிரமணியன் நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் லைக்கா? ரொம்ப சந்தோஷம். வளர்த்துடன் வாழ்க. கேசுமா நீங்கள் சாப்பிட்டீங்களா? பாசமலர் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் பாசமலர் Harini and Renga சார்பாக இனிய இரவு வணக்கம். அருமை கேஸ் தங்கப்பிள்ளை வாருங்க. செங்கல்பட்டு மூர்த்தி அண்ணா ஹாய் வணக்கம்ண்ணா. தங்கப்பிள்ளை மூர்த்தி செங்கல்பட்டு வாருங்கள் அண்ணா வணக்கம். நலமா எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கேன் அண்ணா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாருங்கள் வணக்கம். புதிதாக வரும் உறவுகள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்க. பாசமலர் Harini and Renga சார்பாக அருமை கேஸ் தங்கப்பிள்ளை. நான் நலம். இன்று இரவு என்ன உணவு? நம்ம வீட்டில் சாதம் தான் அண்ணா. பாப்பா போன வை. ஹாய் தளபதி ஃபேன் தங்கம். ஹாய் டி சாமி. ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேடி தங்கம். நீ நல்லா இருக்கேடி சாமி? சாப்பிட்டேடி செல்லப்பிள்ளை? செல்லம்மா வணக்கம் நலமா. ஹாய் அம்மா. ஹாய் முருகேசன். ஹாய் சாமி வாருங்கள் வணக்கம். நான் இனிமேல் தான் சாப்பிடணும். ஓ சரி கேசுமா, நான் என்ன சாப்பிடல. ஹாய் ராமசாமி அண்ணா வணக்கம். நான் 5 லைக்கு போட்டேன். ரொம்ப சந்தோஷம் அண்ணா. என் பாசம்லாம் ஹரிணி தங்கச்சி இரவு சாப்பிட்டாயா? என்ன சாப்பாடு இரவு? திருவண்ணாமலை ராமசாமி ரொம்ப சந்தோஷம் ராமசாமி அண்ணா. ராமசாமி அண்ணா இது வீடியோஸ் எல்லாம் ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாம் கமெண்ட் கொடுங்க ராமசாமி அண்ணா. நல்லா இருக்கேன் அக்கா. ஓ சரி தங்கப்பிள்ளை. என் கமெண்டை கண்டுபிடிங்க. அதனால தான் நான் என்ன பண்ணேன், நீங்கள் கமெண்ட் கொடுத்தோடனே நான் ரிப்ளை கமெண்ட் கொடுத்து அந்த லைக்குக்கு வந்து 1 கொடுத்துட்டேன். எப்படி இரேஸ் ஆகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஹாய் அக்கா. ஹாய் டி தங்கம். வாருங்க வணக்கம். கோமதி தங்கம் ஹாய் டி செல்லம். வா தங்கப்பிள்ள வணக்கம். என் பாசம்ல தங்கச்சி live க்கு வரும்போது லைக் பண்ணிட்டு வாங்க. live க்கு வாங்க நண்பர்களே. ஓகே நான் திருவண்ணாமலை ராமசாமி சூப்பர் அண்ணா.
ஓகே, இப்போதான் சிக்கன் ரைஸ் சாப்பிட்டேன். ஓ சூப்பர் சூப்பர். இந்த மழை பெய்யுதா இல்லையா? எங்க ஊர்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு, சிக்கன் ரைஸா? இரவு வணக்கம் தோழி. வாங்க தோழரே வணக்கம். அருளப்பன் வாருங்கள் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. என்ன கருவாச்சி வாருங்கள் வணக்கம். நாகப்பன், நான் கருவாச்சி தான், யார் இல்லை என்று சொன்னா? நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா நாகப்பன்? புதுசா வந்தீங்கன்னா என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நாகப்பன், சரியா? என்ன இன்னைக்கு இம்புட்டு அழகா இருக்கீங்க அடியாத்தே. கோமதி, நான் ஒரு ஓல்டு சாங் ஒன்று போட்டிருக்கேன், ஓல்ட் is gold. நினைக்க தெரிந்த மனமே உனக்கு. என்ன கேஸ் இந்த பாட்டு? நினைக்க தெரிந்த மனமே உனக்கு ஐயோ மறந்துட்டேனே நானே. அந்த பாட்டு போட்டிருக்கேன், ஓல்டு சாங் பாரு. கேஆர் சோகம் வணக்கம். முருகேஸ்வரா சொல்லியிருக்காங்க நாளை ஸ்ரீராம நவமி ஆராதனைக்கு ரொம்ப சந்தோஷம். சென்னையிலும் உனக்கென மனக்கோயில். ஓ சூப்பர் சூப்பர். கந்த கோட்டம் உண்டு. உன் சிங்கார மயிலாட.